Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே, நம்ம ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது ஹிந்துஜா குளோபல் சொல்யூஷன். சப்சிக்வெண்ட் இயர்ஸுக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் நண்பர் இதை பற்றி பேசணும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. நம்ம இப்போ அந்த ஸ்டாக் எடுத்து அனலைஸ் பண்ணுறோம். இப்போ இவங்களுடைய இன்வெஸ்டர்ஸ் ரிலேஷன்ஸ்லேருந்து கீயாக கிடைக்கக்கூடிய பாயிண்ட்ஸ் நம்ம பார்ப்போம். முதல்ல நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இது வந்து அவங்களுடைய நெட் ப்ராஃபிட் ரெவென்யூ இந்த குவார்ட்டருக்கு கொஞ்சம் கூட வந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். பட் நெட் ப்ராஃபிட் இன்னும் நெகட்டிவ்ல தான் இருக்கு. இவங்க ஆப்ரேஷனல் எக்ஸ்பென்சஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஆஸ்திரேலியா அண்ட் சவுத் ஆப்பிரிக்கால வந்து ஆப்ரேஷனல் எக்ஸ்பென்சஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதே மாதிரி ஸ்ட்ராட்டஜிக் டிரான்ஸ்ஃபர்மேஷன்ஸ் நடந்திருக்கு டெக்னாலஜி வைஸ்லையும் சரி. ஏஐ ட்ரிவன் சொல்யூஷன்ஸ் வந்து அவங்க உள்ள கொண்டிருக்கிறாங்க. தென் சப்சிக்வெண்ட்டாக மேஜர் கான்ட்ராக்ட்ஸ் வந்து அவங்க அமெரிக்கா எல்லா கனடா எல்லா இடத்துலையுமே வந்து ரீட்டைன் பண்ணியிருக்கிறாங்கிறதையும் புரிந்திருக்க முடியுது. தென் இப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், நெக்ஸ்ட் குவார்டர்ல, அதாவது நெக்ஸ்ட் இயர்ல இருந்து, நெக்ஸ்ட் ஃபிசிக்கல் இயர்ல இருந்து அவங்க கொஞ்சம் எதிர்பார்க்கிற பெட்டர் பெர்ஃபார்மன்சஸ் இம்ப்ரூவ் ஆகும், ரெவென்யூ க்ரோத் வந்து நல்லா இம்ப்ரூவ் ஆகும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. அப்படின்னா 2026க்கு பிறகு இம்ப்ரூவ் ஆகுமா அப்படிங்கிறது நமக்கு வந்து யோசனையா இருக்கு. அதோட சிம்டம்ஸ் எல்லாமே வரக்கூடிய ஃபோர்த் குவார்டர்ல இருந்து வரக்கூடிய சப்சிக்வெண்ட் குவார்டர்ஸ்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக பாசிட்டிவாக கொண்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம எதிர்பார்க்கலாம். இது கீ பாயிண்ட்ஸ் இந்த இதுலேருந்து நம்மளால புரிஞ்சுக்க முடிஞ்சுச்சு. இப்போ இவங்களுடைய அனாலிசிஸ்குள்ள நம்ம போகிறோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க, இவங்களுக்கு வந்து டியூரபிலிட்டி ஸ்கோர் இல்லை, வேல்யூஷன் வந்து அஃபோர்டபுள் இன் வேல்யூஷன், மூமெண்டம் வந்து டெக்னிக்கலாக பெரிஷில் இருக்கு. அனாலிசிஸ்ட் வந்து ப்ரைஸ் யாருமே வந்து எந்த சஜஷன்ஸும் கொடுக்கல. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 497ங்கிற லெவலில் இது வந்து ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. இது நியூ 52 வீக் லோ. ஃபண்டமெண்டலாக ஹை சால்வன்சி பொசிஷன் மெயின்டைன் பண்ணுறாங்க. லோ ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி வித் இந்த தியரட்டிக்கல் லிமிட்ல இருக்கு. பி அண்ட் பிபி வந்து சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. எப்போ அப்படின்னு சொன்னால் ரிட்டர்ன் வந்து கொஞ்சமாவது மாடரேட்டாக மேலே எந்திரிக்கணும். ஆனால் புக் வேல்யூ 1600க்கு மேலே வச்சிருக்கிறாங்க. அவங்களுடைய இதில் பார்க்கும்போது இன்வெஸ்டார் ரிலேஷன்ல 1683 இருந்துச்சு, இவங்க 1642ன்னு போட்டிருக்காங்க. இப்போ இந்த இதுக்கு ஸ்கோப் இருக்கு. 1600க்கே புக் வேல்யூக்கே ஸ்கோப் இருக்கு. அப்போ நம்ம புக் வேல்யூ காட்டிலும் கம்மியாக தான் கிடச்சிக்கிட்டு இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்கு எடுத்துக்கிறோம். இவங்களுடைய பிஸ்னஸ் வரணும். பிஸ்னஸ் வந்து இம்ப்ரூவ் ஆகும்போது இபிஎஸ் பாசிட்டிவாக அதோடைய இபிஎஸோட டிடிஎம் வந்து பாசிட்டிவ் ட்ரெண்டுக்குள்ளே போகும்போது நல்லா வர்றதுக்கான பூஸ்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறது நம்முடைய பார்வை. அதே சமயத்தில் நம்ம வந்து இந்த ஐடி செக்டாரை பூரா அடிச்சு காலி பண்ணிட்டு இருக்கிறாங்க, அதையும் நம்ம மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். ஸோ இப்போ இது வந்து எப்போ திருப்பி பூஸ்ட் ஆக போகுது அப்படின்னு நம்ம பார்க்கணும். ஏன்னா இந்த அவுட் சோர்ஸ் பிஸ்னஸ் அவுட் சோர்ஸ் ப்ராசஸ்ல இருக்கக்கூடியவங்க எல்லாம் இதே மாதிரி தான் ஃபர்ஸ்ட் சோர்ஸாக இருக்கட்டும், இவங்க எல்லாருமே வந்து இந்த கொரோனா காலகட்டங்களில் நல்லா ஏறினாங்க. தென் இப்போ வந்து கொஞ்சம் கரெக்ஷன் போய்கிட்டு இருக்குங்கிறத மனசுக்குள்ள வச்சுக்கிறோம்.
இப்போ இவங்களுடைய ஆனுவல் ரிசல்ட் பார்ப்போம். ஏன்னா நேரடியாக ஆனுவல் ரிசல்ட்டுக்குள்ள போயிடலாம். ஆனுவல் நெட் ப்ராஃபிட் 2024 மார்ச் வரைக்கும் வரும்போது கிட்டத்தட்ட 60%, 59.9% நெட் ப்ராஃபிட் குறைஞ்சிருந்தது. ரெவென்யூ 1.6% இன்க்ரீஸ் ஆயிருந்திருக்கு. இப்போ இவங்களுடைய இபிஎஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 28.6ங்கிற லெவலுக்கு கீழே இறங்கிருச்சு. எங்கேருந்து 71 ரூபால இருந்து அப்படியே கீழே இறங்கிருச்சு. இவன் பாருங்க, 2022லாம் இபிஎஸ்ஏ 1300 ரூபா கொடுத்துருக்குறான். அப்ப இவனுடைய நார்மலைஸ்டு அப்படிங்கிறது இந்த 10 வருஷமா நம்ம பார்க்கும்போது, 2014ல இருந்து நம்ம பார்க்கும்போது இவனுடைய லோ அண்ட் நார்மல்னு வரும்போது பார்த்தோம்னா 21 இபிஎஸ் எடுத்திருக்கிறான். அந்த காலகட்டங்களை கூட 21ன்னு எடுத்திருக்கிறான். இப்ப கிட்டத்தட்ட அதை நெருக்கி வந்துட்டான். இந்த இடத்துல டேர்ன் அப் ஆகுறானா இல்லாட்டி திருப்பி 21 கிட்டக்க வந்துட்டு போறானாங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். இப்போ கரண்ட்டாக இபிஎஸ் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கு அப்படிங்கிறதுக்கு குவார்டர்லி ரிசல்ட் நம்ம பார்க்க போகிறோம். குவார்டர்லி ரிசல்ட் பார்க்கும்போது இவனுடைய ரெவென்யூ மிக்ஸ் நம்ம பார்த்துடலாம். ஆனுவலைஸ்டு ரெவென்யூ மிக்ஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க பிபிஎம்ல இருந்து தான் மேஜர் இது வந்து ப்ராஃபிட் ஷேரிங், இது சேல்ஸ் கிடைக்குது. ப்ராஃபிட்டுக்கு எல்லாத்துக்கும் ஒன்றா வச்சிருக்கிறாங்க. 76% பிபிஎம்ல இருந்தும் மீடியா அண்ட் கம்யூனிகேஷன்ஸ்ல 23 கிடைக்குது. சரி, இப்போ இவனுடைய குவார்டர்லி ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் net profit year on year compare பண்ணும்போது -126. அதே சமயத்தில் revenue year on year compare பண்ணும்போது 4.6 குறைஞ்சு போச்சு. அதே சமயத்தில் இந்த கியூ டு கியூன்னு வரும்போது ரெவென்யூ வந்து ஒரு 27 கோடி ரூபா, 27 கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நெட் ப்ராஃபிட் பார்த்தோம்னா -45ல இருந்து -2.6ன்னு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அப்போ கியூ டு கியூ இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்குது. ஏன் நமக்கு இயர் ஆன் இயர் நம்ம போடும்போது வரலைன்னா, இயர் ஆன் இயர் எல்லாமே பாசிட்டிவாக இருந்தது. பாசிட்டிவாக இருந்ததுனால இது மைனஸ்ல இருக்கிறதுனால குறைஞ்சு போனதாக காட்டுது. ஆனால் நம்ம இப்போ கியூ டு கியூன்னு வரும்போது பெட்டர் இம்ப்ரூவ்மெண்ட் அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல புரிஞ்சுக்கிறோம். இது சஸ்டெயின் ஆகணும், இந்த க்ரோத் வந்து சஸ்டெயின் ஆகணும். இபிஎஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் -60 பைசான் இருக்கு. போன தடவை போன குவார்டர்ல -9 ரூபா இருந்த இபிஎஸ் வந்து இப்போ -60 பைசான்னு வந்திருக்கு. இபிஎஸோட டிடிஎம் பார்த்தோம்னாக்க டிக்ரீஸ் ட்ரெண்டுக்குள்ள வந்திருக்கு. டிக்ரீஸ் ட்ரெண்டுக்குள்ள வந்துட்டு போன தடவையை காட்டிலும் இந்த தடவை 3 ரூபா குறைஞ்சு போயிருக்கு. ஸோ இப்போ அதனால இபிஎஸோட டிடிஎம் வந்து டிக்ரீஸ் ட்ரெண்ட்ல இருக்குங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ எம்எஃப் எந்த சேஞ்சஸும் பண்ணல. எஃப்ஐஎஸ் 0.90% வந்து கம்மி பண்ணி வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல போட்டோம். இங்கே நம்ம முக்கியமாக கவனிக்க வேண்டியது புக் வேல்யூ 1683, ஃபேர் ப்ரைஸ் 1302. இந்த இடத்துல நம்ம ஞாபகம் வச்சுக்கணும், IT enable services, BPO organisations இது எல்லாத்துலேயுமே ஹை ரிஸ்க் இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம்.
அதே மாதிரி தான் இதையும் நம்ம பார்க்கணும். ஸோ இப்போ இந்த இடத்துல வந்து ஃபேர் ப்ரைஸ் 1302, கரண்ட் ப்ரைஸ் வந்து ஃபேர் ப்ரைஸுக்கு ரேஷியோ பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 0.38 தான் வருது. குமுலேட்டிவ் இபிஎஸ் 25, இபிஎஸோட டிடிஎம் 45, குமுலேட்டிவ் இபிஎஸோட ஆவரேஜ் 8, இபிஎஸோட டிடிஎம் ஆவரேஜ் பார்த்தோம்னா 11. இப்போ இந்த இடத்துல நமக்கு வந்து நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேஷனுங்கிறது 8லேருந்து 11 அப்படிங்கிற ரேஞ்ச் நமக்கு கிடைக்குது. ஆனால் எக்ஸிட் ஆக போகிறது என்னமோ 19.5. அதை காட்டிலும் இது கம்மியாக இருக்குது. ப்ரீவியஸ் பெர்ஃபார்மன்சஸும் பார்த்தோம்னா நெகட்டிவ் இபிஎஸ்ஸாக இருக்குது. ப்ளஸ் எஸ்டிமேஷன் பார்த்தோம்னா எக்ஸிட்டை காட்டிலும் கம்மியாக இருக்குங்கிறதுனால கரெக்ஷன் லீட் ஆகிறத தவிர்க்க முடியாமல் போகுது. இவன் வந்து ஃபர்ஸ்ட் குவார்ட்டருக்கு என்ன பண்ணுறான் அப்படின்னு சொன்னாக்க கொஞ்சம் கூடவே எடுக்கிறான். பட் அப்படி கூட எடுத்தா கூட இது வந்து டிடிஎம் கவர் பண்ணுதா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஏன்னா இவன் அடுத்த குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போகிறது போன ஜூன்ல வச்சுட்டு போனது 35.6. அந்த 35.6 ஜூன் மாசத்துக்கு எடுக்கணும். இப்போ நான் மார்ச் மாசத்தை கடந்துட்டோம், அதான் கீழே இறங்குதுங்கிறத பார்த்துட்டோம். இப்போ ஜூன் மாசத்துக்கு எக்ஸிட் ஆக போகிறது 35.6. அந்த இடத்துல இவன் எவ்வளவு தூரம் பாசிட்டிவா கொண்டு போறாங்கிறத பேஸ் பண்ணி தான் இது அப்சைட் மூமெண்ட்டுக்கு ஒரு டேர்ன் ஆகுறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறது நம்மளுடைய புரிதலா இருக்கு. இப்போ இருக்கக்கூடிய கரண்ட் சூழல்ல இவனோட பெரிஷோட மூமெண்ட்ல வந்து இவனுடைய ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து 343ல இருந்து 807 அப்படிங்கிற லெவலுக்கான ரேஞ்சுக்கான வாய்ப்பு இருக்கும். 343 கீழே உடைச்சிட்டான்னா 239, 127 அவ்வளோ தூரத்துக்கு வருவானான்னு தெரியல. 343ல மேக்சிமம் சப்போர்ட் எடுக்க வாய்ப்பு இருக்குங்கிறது நான் என்னுடைய நம்பிக்கை. அப்படி அதுக்கும் கீழே போறான்னாக்க 239, 239க்கான வாய்ப்பு இருக்குங்கிறத பார்க்குறோம். 807 உடைச்சா மாத்திரம்தான் நமக்கு வந்து ஒரு காங்க்ரீட்டான பிரேக் கொடுத்து அப்சைட் மூவ் ஆகுறான் அப்படின்னு ஒரு நமக்கு ஒரு நம்பிக்கை கிடைக்கும். இந்த இடம் வந்து பெரிஷ் ட்ரெண்ட்ல இருக்கக்கூடிய ஒரு அப்சைட் மூவ்மெண்ட், கரெக்டிவ் அப்சைட் மூவ்மெண்ட்னு வச்சுக்கலாம். இப்போ இதில் கிடைச்சிருக்கக்கூடிய எக்ஸ்பொனன்ஷியல் ஃபார்முலால வரக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்ச் எல்லாத்தையும் தூக்கி நம்ம வந்து இங்கே போட்டோம். பெரிஷோடைய லோ பாயிண்ட்ஸோட ரேஞ்சு 343லேருந்து 807, அதான் நமக்கு இந்த இதில் 343 to 807. இவன் வந்து இந்த இடத்துல 343லயோ இல்லாட்டி 239லயோ அவன் சப்போர்ட் எடுத்துட்டு மேலே அப்படி டேர்ன் ஆகுறான் அப்படின்னு சொன்னா இந்த 807ங்கிற லெவலுக்குள்ள எங்க வேணாலும் சுத்திட்டு இருக்கலாம். அதை உடைக்கும் போது நம்ம எதிர்பார்க்கக்கூடியது வந்து 1015ல இருந்து 1500 எதிர்பார்க்கலாம். இதை உடைச்சு போகட்டும், இதுக்கப்புறம் அது மேலே போகும். இதை நம்ம எப்ப எதிர்பார்க்கலாம், எப்ப கன்சாலிடேட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு எதிர்பார்க்கலாம் அப்படின்னாக்க, அப்சைட் மூவ்மெண்ட்டை வந்து நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடிய மந்த்து ஆகஸ்ட் டு அக்டோபர் 2025, இந்த 3 மாதம், ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபர், இந்த 3 மாதத்துக்கு ஒரு சின்ன அப்சைட் மூமெண்ட்டு கிடைக்கும். அது அப்படியே பெரிய ட்ரெண்ட் ரிவர்சல்னால அப்சைட் மூமெண்ட் கிடைக்கும் அப்படி நம்ம எடுத்துக்கலாம். தென் திருப்பி என்ன பண்ணுது, டிசம்பர் மாசத்துக்குல இருந்து கரெக்ஷன் ஆரம்பிச்சுட்டு அக்டோபர் எண்டில் ஒரு கரெக்ஷனை போட்டுட்டு அதுக்கப்புறம் டிசம்பர் மாதம் அந்த ரீஃபில் ஆகுது பார்த்தீங்களா, இந்த மாதிரி வந்துட்டு திருப்பி ரீஃபில் ஆகுது பார்த்தீங்களா. அந்த ரீஃபில் பண்ணிட்டு திருப்பி கீழே ஒரு மாதம் போட்டு விட்டான்னா ஜனவரி மாதம் 2026 வரைக்கும் இறங்கிட்டு ஜனவரி மாதம் 2026ல் ஒரு பிரேக் அவுட் கொடுக்கறதுக்கு பை சைடுக்கான ஒரு பிரேக் அவுட் பை சைடுக்கான ஒரு பிரேக் அவுட் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய டைம் சைக்கிள் ஃபார்முலாலேருந்து நம்ம எடுத்திருக்கிறோம். இப்போ பை சைடில் உடனே என்ட்ரி ஆகலாமான்னா இல்லை, இப்போதைக்கு டேட் வந்திருக்கு, சுச்சுவேஷன் ஃபேவரபுளாக இருந்ததுன்னா என்ட்ரி டிசிஷனை பற்றி நம்ம யோசிக்கலாம். அப்போதைக்கு ஜனவரி 2026 அதுலேருந்து அது எவ்வளோ தூரத்துக்கு மூவ்மெண்ட்டுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா டைம் சைக்கிளில் வந்து நமக்கு கிடைக்கக்கூடியது 2026 ஜனவரி, அதுக்கப்புறம் நம்ம பார்த்துக்கலாம். அது இப்போதைக்கு இவ்வளோதான் நமக்கு டேட்டா இருக்குது, அது அப்போதைக்கு நம்ம பார்த்துக்கலாம். ஸோ இப்போ அது அந்த சமயத்தில் ஃபேவரபுள் சுச்சுவேஷன் இருந்துச்சு அப்படின்னு சொன்னாக்கா அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம பார்த்துக்கலாம். ஸோ இப்போ ஜனவரி 2026 வரைக்கும் இந்த ரீஜனுக்குள்ளே எங்கிட்டோ சுற்றிக்கிட்டே இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.